டிக்டாக்ல வியூஸ் போகிறதுக்கு முக்கியமாக 3 தகுதி இருக்கணும்.
அது என்ன 3 தகுதி?
ஒன்று, நல்லா பர்சனாலிட்டியாக இருக்கணும்.
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்.
நல்ல ஒரு ஐஃபோனாக வச்சுருக்கணும்.
நெக்ஸ்ட்.
நீங்கள் என்ன ஃபோன் வச்சுருக்கீங்க?
அதான் நெக்ஸ்ட்ன்றப்பா.
மூணாவது இது இருக்கணும்.
இதுன்னா
வளைச்சு வளைச்சு நல்லா வீடியோ எடுக்க 4 ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும்.
அது எங்க எங்க இருக்கு? நாலாவது.
நான் தான் 3 தான் இருக்குன்னு சொன்னல, அப்புறம் என்ன நாலாவது?
அப்பா அம்மா எங்க?
அம்மா ஊருக்கு போயிட்டாடா.
யார் இன்னைக்கு சமைக்க போறது?
நான் தான்மா.
புளிய மரம் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு புளியம்பட்டின்னு வைக்கிறாங்க. வேப்ப மரம் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு வேப்பங்குளம்னு வைக்கிறாங்க. இந்த துபாய்னு பேர் எப்படி வந்துச்சு?
அது வந்து அங்க இருக்கிறவங்க பூரா பாய்கடா, அதான் அதுக்கு பேர் துபாய்.
அதான் நான் பார்த்தேன், காரணம் இல்லாம வைக்க மாட்டாங்கல்ல.
சாப்பிட்டு 2 நாள் ஆச்சு, ரொம்ப பசிக்குது. அந்த ஹோட்டல்ல 2 இட்லி வாங்கி கொடுங்கண்ணே.
இட்லி நானு போடா பிக்காளி பழ. நானே பிச்சைக்காரங்கிட்ட எல்லாம் பிடிங்கி தின்னுட்டு இருக்கேன், ஏன்டா வந்து இட்லி கேக்குற? போடா.
என்ன காலையிலேயே குரங்கோட வாக்கிங்க?
இது குரங்கு இல்லடி, நாய்.
நான் நாயிட்ட கேட்டேன்டி.
மதியாதோர் தலைவாசல் மிதியாதே.
இதுக்கு என்ன அர்த்தம்?
நமக்கு ஒரு இடத்துல மதிப்பும் மரியாதையும் இல்லைன்னா அந்த இடத்துல நம்ம இருக்கவே கூடாது, உடனே போயிடணும்.
எப்பா வெளியே போப்பா.
அண்ணா 10 ரூபாய்க்கு பானி தரீங்களா?
10 ரூபாய்க்கு பானி பார்சல் வேணுமா? ஏமா 10 ரூபாய்க்கு 5 பானி தாமா வரும், 20 ரூபாய்க்கு போட்டுட்டா?
அண்ணா 10 ரூபாய்க்கு 5 பூரி போதும்ண்ணா. ஆனா பானி தண்ணி மட்டும் நிறைய தாங்க.
பானி தண்ணி தானே, அதெல்லாம் பாத்துக்கலாமா?
தோ இதுல தந்தா போதும்.
ஏன்டி நாய இவ்வளவு பெருசுக்கு பானி தண்ணி வாங்கிட்டு போயிட்டு எங்க இதுல போய் ஊத்த போற? தோபார், நானே பல இடத்துக்கு வேலைக்கு போயிட்டு அவன் அவன் வேலையில இருந்து அடிச்சு துரத்துட்டான்னு சொல்லிட்டு நானே சொந்தமா பானிபூரி கடை வச்சிருக்கேன். என்ன கொலைகாரனை மாத்தி என்ன ஜெயிலுக்கு போக வச்சிடாத, போயிடு.
ஐயோ, ரொம்ப கோவக்காரரா இருப்பாரோ.
இந்த நாய் எந்த பானிபூரி கடைக்கு வந்தாலும் அடிச்சு துரத்துங்க.
நான் வள்ளுவர் வாக்குப்படி வாழ்றவன்டா. அவர் எழுதி வச்சிருக்கிற 12,278 குறளும் எனக்கு மனப்பாடம். அது அப்படியே நான் தலைகீழ புரட்டு வண்டா. 1330 தானே?
அது என்னமோப்பா, நான் படிக்கும் போது 12,000க்கு மேலதான் இருந்தது.
இப்ப டிவி ரொம்ப நேரமா குருகுருன்னு பார்த்தோம்னு வச்சுக்குவேன், கண்ணுல இருந்து தண்ணி தனியா வரும்.
ஆமா சார்.
ஆனா தண்ணியை ரொம்ப நேரமா பாருங்க, கண்ணுல இருந்து டிவி டிவியா வருமா?
சித்தி, உங்க நாய் ஏன் நான் சாப்பிடறத முறைச்சு முறைச்சு பாக்குது?
அது தட்டுல நீ ஏண்டி சாப்பாடு போட்டு திங்கிற? ஏண்டி சினுங்குற? இனிமே அந்த தட்டுல நாய் தின்னா நாய்க்கு தான் பிரச்சனை.
அடியை எங்க போற? படிக்க போறமா? படிக்கணும், நல்ல சத்தமா படிக்கணும். பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கெல்லாம் கேக்குற மாதிரி படிக்கணும். நாளைக்கு எக்ஸாம்னா எப்படி படிப்ப அப்படி படிக்கணும். நல்லா படிப்போ. நாளைக்கு தான் எக்ஸாம். எது? அதுக்கு தான் படிக்க போறேன். எருமை, நாளைக்கு எக்ஸாம் வச்சு இன்னைக்கு தான் படிக்க போகுது. போ போய் தொலை.
கேட்டார், தினமும் 9 மணி பள்ளிக்கூடத்துக்கு 7 மணிக்கு ஏன்டா வர்ற? வீட்டுல அப்பா அம்மா தொந்தரவு தாங்க முடியல சார். சரி, அவங்க எதுக்கு 4 மணிக்கு பள்ளி உங்ககிட்ட விட்டுன்னு இங்க இருந்து ஓடுறீங்க? இங்க இருந்துட்டு போனீங்க, இங்க உங்க தொந்தரவு தாங்க முடியல சார்.